മൂന്ന് മണിക്ക് ആറ് മണിക്ക് ബെൽ വെച്ച് വെച്ചാൻസ് நாசி படைகள் வந்து ஆக்கிரமிச்சிருந்துச்சு அப்போ ஒரு நாசி ஆபிசர் ஜெர்மன் ஆபிசர் அவர் வந்து பிரகாஷ் வீட்டுக்கு போறாரு அந்த வீட்டில் அப்பதான் வரைஞ்சு முடிச்சிருந்த ஒரு பெரிய பெயிண்டிங் அந்த பெயிண்டிங் பேர் குவர்னிகா அதை அந்த நாசி ஆபிசர் பார்த்துட்டு இவ்வளவு மோசமான பெயிண்டிங்க நீங்க வரைஞ்சிங்க அப்படின்னு பிகாசோர் கேட்கிறார் சொல்றாரு இல்ல நீங்க தான் வரைஞ்சிங்க அப்படின்னா போரை போரின் இழிவை போரின் தேவையற்ற தன்மையை உலகத்தில் குர்ணிக்க மாதிரி எந்த எந்த ஒரு கலைப்படத்தும் விமர்சனம் செய்யவில்லை இது வந்து நான் வயலன்ஸ் அப்படின்ற ஒரு புக்ல ஜிசக்குடி புக்ல நான் சமீபத்தில் படித்தேன் இந்த மேடையில் என்ன பேச வர போறேன் அப்படின்னு வளர்க்கும் நான் என்ன பேச போறேன் தெரியல இட் இஸ் கோயிங் பி வாட் எவர் கம்ஸ் இட்ஸ் கோயிங் பி அகேன் பர்ஃபார்மன்ஸ் பட் இட் வில் பி அ வெரி வெரி காம் பர்ஃபார்மன்ஸ் நாட் அ வெரி அஜுகேட்டட் பர்ஃபார்மன்ஸ் ஒரு கலை படைப்பு சமூகத்தில் உருவாகுது ஆனா நம்ம சமூகம் கலைப்படைப்புகளை பார்த்து இந்த படைப்பு சமூகத்தை கெடுக்குது அப்படின்ற ரெண்டுமே நடக்குது ஒரு மோசமான கலைப்படைப்பு சமூகத்தை கெடுக்குது ஒரு நல்ல படைப்பு சமூகத்தை சிந்திக்க வைக்கிறது ஒரு சினிமாவுடைய மேக்ஸிமம் இம்பேக்ட் வி கேன் ஸ்டாப் பீப்புள் ஃபார் ஃபியூ செகண்ட்ஸ் டு திங்க் அபவுட் நம்ம லைஃப்ல நம்ம வந்து வி ஆர் வெரி பிஸி ஆல்வேஸ் அண்ட் வி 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 ஆர் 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 போர்ட் போர்ட் வெரி பிஸி ரன்னிங் ஓடிட்டே இருக்கும் அப்போ ஒரு தியேட்டருக்குள்ள ஒரு ரெண்டரை மணி நேரம் போய் உட்காந்து ஒரு படத்தை பார்க்கும்போது அந்த படம் பார்க்கும்போது நம்மளுடைய சித்தாந்தங்கள் நம்மளுடைய ஐடியாலஜிக்கல் நம்மளுக்கு பிடித்தவை நம்ம சின்ன வயசுல இருந்து வளர்ந்த நம்மளுக்கு அப்பா அம்மா இந்த சமூகம் மதம் ஜாதிகள் சொன்ன இந்த சித்தாந்தங்களை அந்த கலைப்படைப்பு கேள்வி கேட்கும் போது எதிர்க்கும்போது நம்மளுக்கு பெரிய கோபம் வருது இந்த கோபம் நியாயமும் ஆனதுதான் இந்த கோபம் நியாயமானது ஆனா நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த கலை மனிதன் எப்படியாப்பட்ட படைப்பை எடுத்திருக்கான்னு பாருங்க இந்த நூறு வருஷத்தினுடைய தமிழ் சினிமாவை ஒரு சல்லடையில போட்டு சலிச்சு பாத்தீங்கன்னா எத்தனை படங்கள் தேடும் எவ்வளவு கோடிகள் ஒழுக்கமில்லாத படங்களுக்கு நம்ம வந்து எத்தனை மோசமான படங்களை நம்ம பார்த்து கைத்தட்டிருக்கோம் விசிலடி அப்புறம் நம்ம மனசுக்குள்ள கொஞ்சம் தர்மத்தோட பேசணும் விமர்சனம் செய்வதற்கு எல்லோருக்கும் உரிமை உண்டு ஒரு சொசைட்டி இல்லை எவ்வளவு விமர்சனம் இருக்குதோ அந்த அளவுக்கு சொசைட்டி புரிஞ்சுக்கணும் ஆனா அந்த விமர்சனம் ரொம்ப ஷார்ப்பா இருக்கலாம் கிள்ளலாம் சின்ன பின்ல குத்தலாம் ஒரு சின்ன துளி ரத்தமும் வரலாம் விமர்சனம் துண்டிக்க கூடாது அதுவும் ஒரு கலைஞனுடைய துண்டிக்க கூடாது இந்த படத்தை பத்தி நிறைய விமர்சனங்கள் செக்ஸர்ல பெரிய போராட்டம் அந்த படத்திலே தெரியும் உரிமை இருக்குறதுக்கு உரிமை இருக்கு அப்படியே அந்த படம் அந்த கலைப்படைப்பு கொஞ்சம் துவச்சிருச்சு நான் கலைப்படைப்பு என்ன சொல்லணும்னா நான் வருஷா பண்ணது மட்டும் கலைப்படைப்பு சொல்றேன் எல்லா படங்களும் சொல்றேன் எல்லா தோக்குற படங்களும் என் ஆபீஸ்ல ஒரு அஸ்டர் வந்தான் என்ன ப்ராப்ளம்னா நான் அஸ்டன்டாக்டர் அவன் சொல்லும் எனக்கு அவன் அவன் மேல இருந்த மரியாதை ஏன் ரெண்டாயிரம் மூவாயிரம் தொழில் இருக்கும்போது ஒரு இளைஞன் நான் சமூகத்திற்கு கதை சொல்லணும்னு வரானே அவன் எவ்வளவு பெரிய கலை அவனுக்கு சொல்ல தெரியுதோ இல்லையோ அவனுக்கு சொல்ல வருதோ இல்லையோ அவனால சொல்ல முடிஞ்சதோ இல்லையோ முப்பது வருடங்கள் ரோட்டிலே இந்த தெருவளில் வேஸ்ட் பண்ண இந்த டீ கடையில் வேஸ்ட் பண்ண எனக்கு தெரியும் என்னை விட வெற்றிமானோட அறிவான ஆனந்த சிந்தனை உள்ள அன்பினால் உருவாக்கப்பட்ட அவ்வளவு மேன்மையான நேஷனல் கேரக்டர்கள் ரோடுகள் சாகுபடித்திருக்கு அப்ப ஒரு படத்தை நம்ம பார்க்கிறோம் இந்த படத்தை எழுதின இந்த குழந்தை ரொம்ப நாளைக்கு வந்து கூட்டம் வெற்றி இருக்கு அந்த குழந்தைய மொதல் சேர போது அப்ப எத்தனை போட்டு இப்பயும் வளரில் தான் இருந்திருக்கா அப்ப வரும்போது நான் பார்த்தேன் அந்த பொருள் எப்பயுமே பொண்ணுங்க சினிமாக்கு ரொம்ப அவ்வளவு சந்தோஷமா ஏன்னா ஆண்களால் அழுத்தப்பட்ட மோஸ்ட் மேல் சவனிஸ்டிக் ஏஜென்சி அப்படின்னா ஐ உட் கால் சினிமா அப்போ அதில் ஒரு பெண் வர்றோம் ஒரு பூ முழுக்கள் கூட நடந்து வருது அப்புறம் அந்த பொண்ணை பார்த்துட்டு அந்த பொண்ணு நல்லா பிரைட்டாக இருக்காங்க வெற்றி அப்படின்னு ரெண்டு மூணு புத்தகம் கொடுத்தேன் அதை வெற்றி நேரத்தை எனக்கு இந்த படத்தை பார்க்க போறீங்க இந்த படத்தை ஐம்பது பர்சன்ட் பிடிக்க போகுது ஐம்பது பர்சன்ட் பிடிக்காம வரைக்கும் போதும் இதுதான் ஒரு திரைப்படம் செய்ய வேண்டிய வேலை ஒரு திரைப்படத்தில் நூறு பர்சன்டேஜ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா அந்த படத்துல உண்மை இல்லைன்னா ஒரு படத்துல நூறு பர்சன்டேஜ் நல்லா இல்லைன்னா அது கலைப்பிடிப்பு சரியாக எடுக்கப்படவில்லை என்றும் ஒரு படம் ஐம்பது விழுக்காடு நல்லா இருக்குன்னு சொன்னாலும் ஐம்பது விழுக்காடு நல்லா இருக்குன்னு சொல்லணும் அது நல்ல கலைப்படைப்பு நான் புரிஞ்சுக்கிறேன் ஒருவேளை இந்த படம் அந்த ஐம்பது விழுக்காடு நல்லா இருக்குன்னு சொன்னவங்க இல்ல மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருபத்தஞ்சு விழுக்காடு மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம் அஞ்சு விழுக்காடு இந்த படத்தை நீதரிக்கணும் ஆனா அந்த படத்தோடைய நியாயத்தை நீங்க பார்க்கணும் இந்த படத்தை நேற்று இரவு நாலு நாங்கள் ஒரு ஆறு பேர் பார்த்தோம் அஞ்சு பேர் பார்த்தோம் இந்த படத்தை பார்த்து முடிச்சோம் முடிச்சவங்க லைக் போட்டு வெற்றி எனக்காக வெயிட் பண்ணிட்டே இருந்தான் தூங்கிட்டான் வெற்றி இனி மாதிரி தூங்காதவங்கள கரெக்டா தூங்கிடுவான் ஆனா அதுக்கப்புறம் நான் ஒரு மூணு மணிக்கு நான் எழுத்து ஒரு ரெண்டரை மணிக்கு எழுதி பேசுறேன் அப்புறம் படம் முடிஞ்ச பிறகு நஸ்ட் டைரக்டர் வந்து ஒரு நீண்ட விவாதம் பண்ணாங்க அந்த விவாதத்துல வந்து இரு அணியாக மாதிரி எனக்கு பிடிக்கல சார் எனக்கு பிடிச்சது சார் அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் வந்துச்சு நான் டைரக்டரா அந்த பசங்க பேசுறதை கேட்டுட்டு இருந்தேன் நாலு பேர் ரொம்ப உக்கரமா பேசுனாங்க அதுல அவங்களுக்கு சந்தை வந்துச்சு ஐந்தாவதா ஒரு அஸ்டன் ரொம்ப அமைதியா உட்கார்ந்து அவள் ஒரு பெண் அப்ப நான் இல்லைங்கடா நம்ம ஆம்பளைங்களே பேசிக்கிட்டு இருக்க ஒரு படத்தை பார்த்து பெண் பெண் வாழ்க்கையை பற்றி பெண்ணுடைய அந்தரங்களை பற்றி பெண்ணுடைய ஆசையை பற்றி எடுத்திருக்கா ஆமாம் புரியாதான் அந்த பெண்ணை கேட்கலாம் அப்படிங்க அந்த பெண் சொன்னா எனக்கு கொடுத்துருக்கு சார் இந்த படத்தை ஏன் வந்து வருஷம் பேட் கேர்ள் வச்சேன் ஏன் குட் கேர்ள் வைக்கல அது கொஞ்சம் ஒத்து பார்க்கணும் அவங்க சமூகத்தை வந்து விளக்கமா திருத்த வந்து கூட்டுறதுக்காக தெரியல விளக்க மாத்தாலும் அடிக்காதீங்கன்னு சொல்றதுக்காக வந்துருக்க ஏன் அவன் வந்து குட் கேர்ள் வைக்கல விளக்கன்னு வச்சானா அந்த அந்த கதாசிரியன் அந்த குழந்தைக்குள்ள கதாசிரியன் அந்த குழந்தைக்குள்ள வாழ்க்கை அனுபவம் அந்த குழந்தை சந்திச்ச மோசமான தருணங்கள் இதெல்லாம் ஒரு பெண்ணை எப்படி பண்ணுது அப்படின்றதுக்கு ரொம்ப மனசுல இருந்து ஆழமாக எனக்கு தெரியும் ஒரு படத்துக்கு டைட்டில் வைக்கிற ஆறு மாசம் ஆகுது எனக்கும் வெற்றிக்கலாம் ஆனால் வந்து நான் ஒரு பேட்கள் சமூகத்தில் சொல்லியிருக்கேன் என்னை சொல்றீங்கல்ல நீ கொஞ்சம் ஒத்து பாருங்க என்னை கொஞ்சம் ஒத்து பாருங்க என் வாழ்க்கையை ஒத்து பாருங்க உங்களுக்கு முப்பது நாட்கள் ஓடி போகுது என் முப்பது நாட்கள் உங்களை மாதிரியா ஓடுது எத்தனை நாட்கள் என்னை வீட்டுக்குள்ள அடக்கி அடைக்கிறீர்கள் எத்தனை நாட்டுகள் எத்தனை நாட்கள் என் பூஜை அறைகள் வரவிடாமல் என்னை அழைக்கிறீர்கள் எத்தனை நாட்கள் நான் வாய் பேசக்கூடாது என்று சொல்கிறீர்கள் எத்தனை நாட்கள் நான் வேகமாக நடக்கக்கூடாது என்று ஒரு கேள்வி சொல்கிறார் இந்த கேள்வி ஒரு பெரிய கலைப்படைப்பின் அது ஒரு பெரிய தர்மத்தில் இருந்து எழுந்த கேள்வி அல்ல ரொம்ப சிம்பிளான கே ரொம்ப எளிமையான கே என்ன ஞாபகம் இருக்கு பதினேழு வயசு ரொம்ப கஷ்டப்பட்டு என் ஃப்ரெண்ட்ஸ வந்து மூணு சரோஜரவி புக் செக்ஸ் புக் வாங்கிட்டு வந்தேன் ரொம்ப கஷ்டம் அது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அது பெரிய அண்ணாங்க சொல்லி அப்படின்னு ஏன்னா ஒரு புக்கு படிக்கணும்னா மூணு புக் வாங்கிட்டு வந்து அதை வந்து ஒளிச்சு வச்சு கிட்டத்தட்ட ஒரு மாசம் எங்க அம்மா என் வீட்டை விட்டு வெளியே போறது வெயிட் பண்ணிட்டே இருக்கேன் எங்க அம்மா மார்க்கெட் போயிட்டு வருவாங்க ஒரு வேகமா அந்த படங்களை மட்டும் பாக்குறது பிளாக்மெயில் படங்கள் அத பார்த்துட்டு வந்து அம்மா வந்துருவாங்களோன்ற பயத்தை நான் வந்து மூடி முற்றி ஒழிச்சு வச்சிருக்கேன் ஒரு அம்மா ஒரு நாள் எங்க அம்மா ஏ நான் வரக்கு ஒரு அவர் ஆண்டா நான் மார்க்கெட்டு போயிட்டு ஒருத்தங்க பார்த்துட்டு வந்தான்னு சொன்னாங்க எங்க அம்மா பொண்ணு கதவு சாத்திட்டு அந்த மூன்று புத்தகங்களையும் படித்து படித்து இருக்கேன் செக்ஸ் புக் படிக்க பதினேழு கேள்வி பதினேழு பையனுடைய கலவம் பதினேழு பையனுடைய வாழ்க்கையை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற பதினேழு வயசு பையனுடைய கேள்வியும் சொல்லலாம் அப்ப படிச்சுட்டே இருக்கும்போது யாரோ கதவை தட்டாங்க நான் யாருன்னு கேட்டேன் அம்மா என்னன்னா பஸ்ல இருந்து காசு எடுத்து போகலாம் நான் உடனே அந்த புத்தகம் என்ன பண்ணு தெரில எங்கள் வீடு பெரிய வீடு ரொம்ப வறுமையான வீடு சின்ன வீடு ஒரு ரூம் தான் அப்புறம் ஒரு டேபிள் இருந்துச்சு டேபிள் மேலே ஒரு டைனோரா டிவி இருந்துச்சு அந்த டேபிளுக்கு அந்த பக்கம் கேப்ல அந்த மூணு புத்தகங்களை போட்டு விட்டேன் உடம்பெல்லாம் ஏத்துருச்சு எங்கள் அம்மா திறந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா ஆச்சு எனக்கு ஒரு ஜோரம் அடிக்கிற மாதிரி வெளியே ஓடிட்டேன் வெளியே ஓடி ஒரு ஒரு மூணு மணி நேரம் கிரிக்கெட் விளையாட போயிட்டேன் பக்கத்தில் ஹோட்லனு அந்த பழைய உள்ள கிருவிட போய்ட்டு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு வரேன் வந்தால் என் அம்மா ஏதோ கூட்டிகிட்டு இருக்காங்க நான் உள்ளே போகிறேன் பார்த்தா எனக்கு பெரிய ஷாக்கு அந்த மூன்று புத்தகம் ஏதோ கூட்டிட்டு இருக்கா உள்ளே போய் பார்த்தா அந்த மூணு புத்தகம் வந்துருக்கு அதை எடுத்து எங்கள் அம்மா அந்த டேபிள்ல வச்சு அது மேலே ஒரு சின்ன பேப்பர் போய்ட்டு வச்சிருக்காங்க எங்கள் அம்மா நான் பெரிய கடவுளை பார்த்து தான் வந்துச்சு நண்பர்களே ஒரு சின்ன சுச்சுவேஷன் மாத்திர அந்த பதினேழு வயது இன்னைக்கு உங்க முன்னால பேசிக்கிறது இந்த பையன் ஒரு பெண்ணாக இருந்த என்ன இருக்கு அப்ப எனக்கு ஒரு சுதந்திரம் ஒரு பெண்ணுக்கு சுதந்திரம் கொடுப்போமா எங்க அம்மா அநேகமாக அவளை வழக்க மாத்தால அடித்திருப்பாங்க காமம் ஆண்களுக்கு மட்டும் சொந்தமா ஏன் கடவுள் ஆண்களுக்கு குழந்தை பக்க தகுதியை கொடுக்காமல் பத்து மாதம் சுமக்கும் கற்பையை பெண்களுக்கு நம்மளோட ஒரு படங்கு மேலதான் படங்கு இயற்கையை அவங்க ரொம்ப மதிக்குது நம்மளோட அவங்க வரம் பெற்றவர்கள் பெண்கள் இந்த படத்தை நான் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரா நிலையான படைப்புன்னு திருப்பி சொல்ல மாட்டேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தினுடைய பிளானை பாருங்கள் ஒரு சின்ன குழந்தை அந்த ஆனால் மூன்று பருவத்தை சொல்வதற்காக மூன்று கேமரா தேர்ந்த ஒருத்தருக்கான் அவள் எவ்வளோ பெரிய அதுக்கு அவள் எவ்வளோ சீரியஸாக very easily asked for some great like pc or somebody else they would have come for grass they would have come they would have readily even for a peanut of எனக்கு மூன்று பேரும் வேற வேற பெர்ஸ்பெக்டிவ்ல பண்ணும் சி இந்த இந்த உலகமே பெர்ஸ்பெக்டிவ் கிடைக்க மாட்டேங்குது இந்த உலகத்துக்கு அப்ப பாருங்க அவ இன்னும் முப்பது நாற்பது வருடம் ஒரு மிகச்சிறந்த இந்தியாவின் மிகச்சிறந்த டேரக்டர் ஆக போறதுக்கு இங்க விதை ஆரம்பிக்குது அவ மூன்று பெர்ஸ்பெக்டிவ் பாக்குறான் அதுக்கப்புறம் தெரிஞ்ச ஒரு ஹீரோயினை யாரோ கூட்டியாந்து அது பண்ணல யாரோ ஒரு தெரியாத ஒரு பொண்ணு இவர் தேடலாம் இந்த வாழ்க்கையில வந்து வருஷம் இருக்கா அந்த படத்தை நடிச்ச அந்த கதாநாயகனுக்கும் அந்த வாழ்க்கை இருக்கு இங்க இருக்க எல்லா பெண்கள் வாழ்க்கை இருக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு விழாவை நான் பார்த்ததே இல்லை முழுக்க முழுக்க ஆண்களால் ஆக்கிரமிக்கப்படும் ஒரு விழா இன்று முழுக்க முழுக்க பெண்களால் முழுக்க முழுக்க ஆண் தன்மையால் டாமினேட் செய்யப்படும் ஒரு மேடை இன்று முழுக்க முழுக்க பின் தன்மையாக உள்ள வெற்றிமன எனக்கு தெரியும் வெற்றிமான பார்க்கல பயங்கரமா என்ன சொல்லுவாங்க அவன மாதிரி ஒரு ஒரு கிரியேட்டர்னா யார் தெரியுமா பெண் மனசுக்குள்ள இருக்கணும் உடம்புல இருக்கும் அதனாலதான் ஏறதுக்கு உனக்கு ஏறதுக்கும் பெண் தம்பி ஜாஸ்தியா இருக்கும் கிரேட் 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 ஆகுது எனக்கு வெற்றிமாவுடைய ரொம்ப நெருங்கி எனக்கு நான் அவ்வளவு பக்கத்துல அப்படியே உத்து பார்த்திருக்கேன் வெற்றிமாருமே இன்னைக்கு இவ்வளவு உரம் வந்திருக்காருன்னா படிச்சு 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 படிச்ச சினிமாவை சிந்திச்சு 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 வந்திருக்கான் அந்த பட்டறையில் இன்னைக்கு ஒரு கத்தி வந்திருக்கு

பரு எவ்ளோ இரிட்டேட்டிங்கா இருக்க ஒரு விஷயம் ஆனா பரு இல்லாத வாழ்க்கை இருக்க பரு இல்லாம ஒரு பெண் பருவம் அடைய முடியுமா வாழ்க்கையில நமக்குள்ள இருக்கு ஒட்டடை குச்சிகள் இல்லாத வீடு முழுமையாகுமா ஒட்டடை குச்சிகள் இல்லாத வீடு முழுமையாகுமா வீட்டுக்குள் எப்பொழுதுமே ஒட்டடைகள் செய்யலாம் என் மகளுக்கு பிராப்ளம் இருக்கு இன்னைக்கு அவ ப்ராப்ளம் நாம இருக்கா இருபத்தாறு வருஷம் இருபத்தஞ்சு வயசுல இன்னைக்கு என் மகளை பார்த்தா அப்படியே எந்த பத்தையும் நான் கேட்கறது இல்லை ஆனா அவளுக்கு பதிமூணு வயது பருவமானதுல அவளுக்கு நிறைய ப்ராப்ளம் இருக்க நம்ம எல்லாருக்குள்ளையும் கருணையோடு நம்ம பார்க்கணும் இந்த படத்தை நீங்க கருணையோடு பார்க்கணும் நான் கேட்குறேன் வெட்டிமான் ரொம்ப சின்சியரா இந்த படத்தை தயாரிச்சுட்டான் அவன் நினச்சிருந்தா யாரோ ஒரு பெரிய டேரக்டர் கொடுத்து நான் இவ்வளோ காசு போடுறேன் எனக்கு இவ்வளோ சம்பாதிச்சு கொடுக்குற மாதிரி படம் எடுத்து கொடுக்குன்னு சொல்லலை எனக்கு காசு வேணாண்டி வருஷம் உன் இதயத்துலேருந்து ஒன்று எடுத்திருக்க அதுக்காக வச்சுக்கிட்டே நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை கொடுத்துருவேன் அதுக்காக அவனுக்கு இந்த படம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு சில நேரங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்தலாம் சில நேரங்கள வருத்தத்தை ஏற்படுத்தலாம் இது ரெண்டையும் அந்த தியேட்டருக்குள்ளேயே பார்த்துட்டு வெளியே வாங்க கொஞ்சமாக திட்டுங்க வருஷம் இப்போ நல்லா நல்ல கெட்ட வரல திட்டுவாங்க நான் அதாவது பேட்டி கொடுத்தேன் கீழே அவ என்ன பூவா அவள் என்ன அதுவும் சொல்லக்கூடாது நிறைய கெட்டது எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு எனக்கு சம்பவம் orgasm ik tam tam very masochistic notch ana அந்த குழந்தை ஒரு பெரிய வைரம் ஒருவேளை தமிழில் இந்தியாவில் முதல் ஆஸ்கார வாங்கலாம் ஒருவேளை அவருடைய அடுத்த படங்கள் நேஷனல் அவர்டு அவன் ஏன் அந்த படத்தை சொல்லான்னு நம்ம நீங்க பார்க்கணும் ஏன் சொல் ஏன் சொல்ற அவையா வந்து சார் ஓப்பன் பண்ணா ஒரு ஒருத்தர் வரங்க சார் அப்படியே ஆடுறீங்க சார் விசில் அடிக்கிறீங்க சார் ஒரு ரெண்டு பொண்ணு உங்களை லவ் பண்ணுங்க சார் ஒரு அம்மா சென்டிமெண்ட் சார் அதுக்கப்புறம் மிஷின் சார் படத்துல வர மாதிரி ஒரு குத்து பாட்டு சார் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு முந்நூறு பேர் அடிக்கிறீங்க சார் அப்புறம் அப்புறம் சார் அப்புறம் சார் அப்புறம் சார் அப்படி எதுக்கு பார்த்தீங்கன்னா தெரியாம வெளியே போயிருந்த சார் சொல்லிச்சுக்கிட்டே இப்படி கதை பண்ணல அவன் என்ன பண்றான் என்ன முதல் கதை இருக்குல்ல முதல் கதை வந்து முதல் குழந்தை மாதிரி அதுனால மோஸ்ட் ஆஃப் த டைம் சகல குழந்தைகள் தான் வரும் அந்த குழந்தைய ரொம்ப பத்திரமா முதல் குழந்தை எந்த குழந்தை பெக்கணும்னு எடுத்து பார்த்துருக்கான் அந்த தாய் அதை படம் ரிஸ்க் தான் அவதான் தான் பெருந்த ஏன்னா அவ சமூகத்தை ஏமாத்த வரல சமூகத்துல அப்படி சுரண்டி கொடுத்து அப்படி வருடி கொடுத்து அப்படியே என்னைய வந்து அப்படியே இறக்குல தொட்டு வருடி கொடுத்து நான் படத்தை ஹீட் பண்ணி நான் அடுத்தது வந்து இதுல இருபது இருபத்தஞ்சு லட்சம் அதுல நாற்பது லட்சம் அடுத்தது ரெண்டு கோழி போகணும் அப்படின்னு அவன் என்ன இல்லை அவர் சுருக்கிக் கொண்டு ஒரு நத்தை போல் சுருங்கி தன் வாழ்க்கைய முதல் நாள்ல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படின்றத ஒரு கேமரா வச்சு எடுத்திருக்கா அது இந்த எடிட்டர் நம்ம கட் பண்ணி ரெண்டே ஒரு ஐம்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க இருபதாவது நம்ம நல்லா எவ்வளவு மோசமான படத்தை குழந்தைங்களை கூப்பிட்டு பார்க்க முடியுமா நம்ம மனைவிய கூட்டு போய் பார்க்க முடியுமா நம்மளுடைய தங்கச்சிய கூட்டு போய் பார்க்க முடியுமா எவ்வளவு விரசமான எவ்வளவு மோசமான இந்த படத்துல விரசம் இருக்கிறது அந்த விரதம் இருக்கிறது அந்த அந்த விரசத்தில் தெய்வீகத்தன் இருக்கிறது ஒரு குழந்தையினுடைய படத்தை நீங்க பாருங்க இது ரொம்ப முக்கியமான படம் சொல்ல மாட்டேன் ஆனா நிறைய சாக்கடைகள் படங்கள் எடுக்கிறதுல இது ஒரு சந்தன கட்ட பத்திரிகையில பத்தினா என் படங்கள் கூட நான் கேட்டதில்லை இந்த படம் உங்களுக்கு பிடிக்கும் இந்த படம் பிடிக்காம போல கொஞ்சம் கொஞ்சம் ஈரத்துடன் அப்படின்ற ஒரு கொஞ்சம் உங்க அந்த மையோடு சேர்ந்து கொஞ்சம் உதிரமும் வரும் கருணையும் வரும் இந்த படத்துக்கு முப்பத்தாறு மார்காவது போடுங்க இந்த படத்தை ஃபெயில் ஆகல என் படத்தெல்லாம் ஆகும் என்னால உரிமை இருக்கு நான் வந்துட்டேன் படத்தை வெட்டிமரம் படத்தை ஃபெயில் ஆக்கலாம் ஆனா என் குழந்தை உங்களுடைய மகள் வருஷம் அவ்வளவு பாத்திரமா ரொம்ப அமைதியாக பேசுகிறேன்ல ஓகே அடுத்து நான் ஒரு ரிக்வெஸ்ட் இதுதான்சி இது வெற்றிக்கு ரொம்ப நாள வாடிவாசல் வரணும் வரணும் எதிர்பார்க்கிற ஒரு ஆடியன்ஸ் நான் வந்த கிட்டத்தட்ட அறுபது வருடங்கள் தமிழ் இலக்கியம் என்று கருதப்படுகிற ஒரு பொன்னியின் செல்வனுக்கு அறுபது வருஷத்துக்கு அப்புறம் அறுபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் மணி சார் அதுக்கு வந்து உயிர் கொட்டார் உயிர் கொடுத்தார்னா அது ஒரு வேற வெர்ஷன் ஆஃப் ஒரு மீடியத்தில் கொண்டு வந்து அது ஒரு எக்ஸ்ட்ரானரி விஷுவலாக பசங்க அந்த மாதிரி அறுபது வருஷமா என்று தமிழ்ல கருதப்படுகிற ஒரு கிளாசிக் என்று கருதப்படுகிற ஒரு வாடிவாசி அதை எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி வெற்றி மரனுக்கும்

ஸோ இந்த படம் பாடி வாஷர் ஒரு கிளாசிக் அண்டர் தமிழ் கருதப்படுகிற ஒரு படம் கிரேட் புக்குன்னு நான் சொல்ல மாட்டேன் ஒரு வாரன் பீஸ் மாதிரி சொல்ல மாட்டேன் பட் இது தமிழில் வந்து ஒரு கிளாசிக் இந்த வாய்ப்பு இது வந்து வெற்றி கிடைச்சது வந்து நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்புறம் இந்த படத்தை வந்து சூர்யா பண்ணும்போது ஒரு பெரும் நான் சூர்யா ஒரு பெரிய அறிவாளி வெச்சு ஒரு அழகுணம் அறிவாளி சேர்ந்த அந்த படம் எப்படி இருப்பாங்க வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன் ஏதாவது டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம் வெட்டிமருடைய மிகச்சிறந்த படமாக வாடிவா சுவாமி சூர்யாவின் மிகச்சிறந்த படமாக வாடிவா சுவாமி இந்த மாதிரி சொல்றேன் நம்புறேன் படம் படானியை நான் தாழ்ந்து குட சொல்லி கேட்கு நிறைய மறந்துட்டேன் அந்த ஹீரோயினா நடிச்சிருங்க அவங்க பேர் ரொம்ப எக்ஸ்ட்ரானரி பர்ஃபார்மன்ஸ் இந்த பிளேசஸ் ஏன்னா பிகாஸ் லாங்குவேஜ் வரல நிறைய இடத்துல கஷ்டப்பட்டுருக்காங்க பாப்பா ஆனால் ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஒரு பொட்டன்டான ஒரு ஒரு ஆக்டர் ஒரு ஆக்டர் ஆக்டர் சொல்கிறேன் ஆக்டர் அதுக்கப்புறம் அந்த பட்டம் நடிச்சுங்க எல்லாருமே இந்த படத்தில் பர்டிகுலராக எடிட்டர் நம்முடைய ஒர்க் வந்து இந்த எடிட்டிங்கை ஒரு ஆன் பண்ணியிருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் இது ஒரு பெண்ணுடைய பார்வை அந்த எடிட்டிங் ஓகேம்மா அந்த படத்தில் நடிச்சிங்க எல்லாருக்குமே கேமரா அந்த பையன் அதுக்கப்புறம் அம்மா வந்து எங்கள் ஊர் பாட்டுக்காரன வந்து வரேன் ஒரு ஐம்பது வாட்டி நான் பார்த்துருக்கேன் நான் யுத்தம் செய்ய எழுதும் போது யுத்தம் செய்ய முடிச்சு யாருக்கு ஹீரோ நான் கதை சொல்லி முடிச்சிட்டேன் அக்கௌரம்பு சார் யாருக்கு ஹீரோ நாங்க பாண்டியர் ராமராஜன் சொல்லிட்டேன் அவர் அங்கயோ நஞ்சு கை வச்சு சார் நான் நிஜமாவே நான் வந்து ராமராஜன் தான் பாடல் ஏன் மதுரிலிருந்து ஒரு இருக்க கூடாதா மதுரை வந்து ஓட்ட இங்கிலீஷ் பேசுறேன் நாம ஓட்ட இங்கிலீஷ் பேசுறேன் அவளோ பேசக்கூடாதா ஆனா சார் பயன்பாரு சரி சார் அப்ப சேரன் சார் அப்படின்னு உட்காந்து அப்படிதான் சார் உங்களை ரொம்ப வச்சிருக்கம்மா அந்த படத்தில் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியா ஐ திங்க் யூ யூஸ்ட் ஆல் யுவர் மேபி தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் யூ குட் கம் ஆக்சுவலி இந்த கேப் மேட் யூ கைண்ட் ஆஃப் அ பாய்லர் ஆக்சுவலி கைண்ட் ஆஃப் ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான நினச்சிருந்தேங்க அதாவது எனக்கு தெரிஞ்சது அதாவது இருக்கிறதுலே கஷ்டம் குடிகாரனோட குடிச்சிட்டு குடிக்காமல் இருக்குன்னு கண்ட்ரோல் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி அந்த தாய் முழுக்க முழுக்க தான் ரெண்டு பக்கமும் இருதலை இருதலைக்குள்ளி எதுவும் போல் கஷ்டப்பட்டுக்கிட்டே இந்த பக்கம் ஒரு வீடு இந்த பக்கம் குழந்தை அதுக்குள்ள படுற கஷ்டத்தை ரொம்ப எக்ஸ்ட்ராமரியா பண்ணிக்கணும் தேங்க்யூ அதுக்கப்புறம் எனக்கு பெரிய சர்ப்ரைஸ் வந்து சர்மியா சர்மியா வந்து ஒரு எக்ஸ்ட்ராமரி ஆக்டர்ஸ் என் படத்தில் வந்து நான் ஏதாவது ஒரு சின்ன சின்ன கேரக்டர் தான் எழுதுவேன் எழுத முடியாது ஒரு சின்ன கேரக்டர் கூட வந்து பண்ணுவான் அவ்வளோ ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு ஜெனியூனான ஹார்ட்டான இந்த படத்தில் வந்து நல்ல பர்ஃபார்மன் டப்பிங் நீ பண்ணியிருக்கலாம் அவங்க தப்பாக இங்கிலீஷ் பேச தெரியும் அதனால தான் வருஷம் கட் பண்ணிட்டேன் கரெக்ட் பண்ணிட்டா அப்படியே எனக்கு புரிஞ்சிடுச்சு ஆக்சுவலாக யாரும் நல்லா டப் பண்ணியிருக்காங்க இங்கிலீஷ்லாம் தவிர நீ வாயில் வந்து பேச வச்சுருக்கேன் அதில் ரொம்ப தேங்க்ஸ் இந்த பாப்பா யார் இந்த பாப்பா நீ ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருக்காங்க and then you go on i think she ruled this thing thank, thank you so much